புதன் பகவான் நூற்றி எட்டு போற்றி ஓம் அழகனே போற்றி ஓம் அருளாகரனை போற்றி ஓம் அறிவின் உபமையே போற்றி ஓம் காவலே போற்றி ஓம் அறிவுருவே அழகுருவே போற்றி ஓம் அம்பு பீடனே போற்றி ஓம் அலிக்கிரகமே போற்றி ஓம் அலங்காரனே போற்றி ஓம் ஆனந்தனே போற்றி ஓம் ஆயில்யநாதனே போற்றி ஓம் ஆலவாயில் அருள்பவனே போற்றி ஓம் இருவாகனே போற்றி ஓம் இளையநாதனை போற்றி ஓம் இம்மை நலம் அளிப்பவனே போற்றி ஓம் இசைஞானம் அருள்பவனே போற்றி ஓம் இளன் சாபம் தீர்த்தவனே போற்றி ஓம் உயர்ந்தவனை போற்றி ஓம் உகந்தவனே போற்றி ஓம் உவர்பு சுவையனே போற்றி ஓம் உடலில் தோலானவனே போற்றி ஓம் கலைவானனே போற்றி ஓம் கல்வியருள்பவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கன்னிராசி அதிபதியே போற்றி ஓம் கவியரசே போற்றி ஓம் கவிஞனாக்குபவனே போற்றி ஓம் கிரகபதியே போற்றி ஓம் கிரகபீடாஹரனே போற்றி ஓம் கிழக்கு நோக்கனே போற்றி ஓம் கீர்த்தி வாய்த்தவனே போற்றி ஓம் குஜன் பகைவனே போற்றி ஓம் குதிரை வாகனனே போற்றி ஓம் கேடையதாரியே போற்றி ஓம் கேட்டை நாதனே போற்றி ஓம் சசி சுதனே போற்றி ஓம் சந்திரகுலனே போற்றி ஓம் சத்வகுணனே போற்றி ஓம் சாந்தமூர்த்தியே போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவனால் கிரகமானவனே போற்றி ஓம் சிங்க வாகனனை போற்றி ஓம் சிங்க கொடியோனை போற்றி ஓம் சுந்தரனை போற்றி ஓம் சுபகிரகமே போற்றி ஓம் சுகமளிக்க வல்லவனே போற்றி ஓம் ஞானநாயகனை போற்றி ஓம் தவசீலனை போற்றி ஓம் தவயோகியை போற்றி ஓம் தவசீலனே போற்றி ஓம் தனி கோயிலானே போற்றி ஓம் தாரை மகனே போற்றி ஓம் தரித்திரநாசகனே போற்றி ஓம் திருவுருவனே போற்றி ஓம் திருவெண்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் துதிக்கப்படுபவனே போற்றி ஓம் திருக்காளீஸ்வர தருள்பவனே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் தேரேரி வருபவனே போற்றி ஓம் போற்றி ஓம் நல்லுரு அருள்பவனே போற்றி ஓம் நாற்கரனே போற்றி ஓம் நாயுருவி சமித்தனை போற்றி ஓம் நான்காமவனே போற்றி ஓம் நாரணன் பிரத்யதி தேவதையனை போற்றி ஓம் பயிர்காவலனே போற்றி ஓம் பசும்பயர் விரும்பியே போற்றி ஓம் பச்சை வண்ண கிரகமே போற்றி ஓம் போற்றி ஓம் பித்தளை உலோகனே போற்றி ஓம் பிள்ளைகளை காப்பவனே போற்றி ஓம் பிரம்மன் அருள் பெற்றவனே போற்றி ஓம் புராணத்தேவனே போற்றி ஓம் புலவர் பிரானே போற்றி ஓம் அளிப்பவனே போற்றி ஓம் பூங்கழலடியனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் புரூரவன் தந்தையே போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி ஓம் பொன்னணியனே போற்றி ஓம் பொற்கொடியோனை போற்றி ஓம் பொன்மேனியனை போற்றி ஓம் பொன்னாடையனே போற்றி ஓம் போகமளிப்பவனே போற்றி ஓம் மணிமுடியனே போற்றி ஓம் மரகத பிரியனை போற்றி ஓம் மனோகரனை போற்றி ஓம் மஞ்சள் சந்தன பிரியனை போற்றி ஓம் மதுரையில் பூஜித்தவனே போற்றி ஓம் ரவிமித்ரனை போற்றி ஓம் ரவிக்கு அருகிருப்பவனே போற்றி ஓம் ரேவதிக்கு அதிபதியே போற்றி ஓம் ரிக்வேத அதிகாரியே போற்றி ஓம் வல்லலே போற்றி ஓம் வல்லபிரானே போற்றி ஓம் வாட்கரனே போற்றி ஓம் போற்றி ஓம் வாக்கானவனே போற்றி ஓம் போற்றி விஷ்ணு ரூபனே போற்றி ஓம் விஷ்ணு பிரியனே போற்றி ஓம் வைசியனே போற்றி ஓம் வெண்காந்தமலர் அணிபவனே போற்றி ஓம் ஜம் பீஜ போற்றி ஓம் புத பகவானே போற்றி போற்றி ॐ गजत्वजाय विद्महे सुगहस्ताय धीमहि तन्नो बुधः प्रचोदयात्